இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்கவிருப்பது மயில் கழுத்து எழுதியவர் ஜெயமோகன் நீலமா நீலம் நான் சொல்றேள் என்றார் பாலசுப்ரமணியன் ஆமா ஏன் கேட்கிறேள் என்று ஜன்னல் பக்கம் இருந்து முகத்தை திருப்பி பஸ்ஸுக்கு வெளியே ஓடும் வெளிக்காட்சிகளின் ஒளி நிழல் ஆட்டத்தால் கால வெளியில் விரைவது போல தோற்றமளித்த முகத்துடன் ராமன் கேட்டார் ஒன்றுமில்ல சும்மாதான் ராமன் கூர்ந்து பார்த்து பரவாயில்ல சொல்லுங்கோ நான் ஒன்றும் தப்பாக நினைச்சுக்க போறதில்ல என்ற பின் புன்னகை செய்தார் அவரது அழகிய சிறிய பற்களின் வரிசை சிரிப்புக்கு எப்போதும் ஒரு பெண்மையை அளிக்கும் அத்துடன் அவரிடம் எப்போதுமே ஒரு நாணம் உண்டு காலால தரையில் கோலம் போடாத கொறை என்று ஒருமுறை கிருஷ்ணன் பாலசுப்பிரமணியத்திடம் சொல்லி சிரித்திருக்கிறார் நீங்க ஒன்னையுமே தப்பா நினைச்சுக்க மாட்டேன்னு தெரியாதா என்ன என்றார் பாலசுப்பிரமணியன் அப்படியா சொல்றேன் என் காத்தில் என்ன சரியான சூனி இல்லை சொல்லுவா என்று ராமன் சிரித்தார் காஃபி ஸ்ட்ராங்காக இல்லைன்னு மூஞ்சியை தூக்கி வச்சுக்குவேன் மற்றபடி மனுஷனோட இருட்டை பற்றியும் தீமையை பற்றியும் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது ராமன் புருவத்தை தூக்கி அப்படியா என்றார் உங்கள் கதைகளை வாசித்தவரை பெரிய தீமையோட சித்திரம்னு ஒன்றும் வரவே இல்லை ராமன் ஓஹோ என்ற பின் யோசித்து கெட்டவாசலர் இருக்காளே என்றார் இருக்காங்க ஆனால் அவங்களும் வாழ்க்கையில் மாட்டின்னு இருக்கிற சாதாரண மனுஷங்க தான் பொறாமப்படுறாங்க பொறுமறாங்க முடிஞ்ச வரைக்கும் மற்றவா கையில் இருக்கிறத பிடுங்கின்றிட முயற்சி பண்ணுறாங்க அதெல்லாம் பண்ணலைன்னா அப்புறம் எப்படி மனுஷங்க ராமன் மனக்குழப்பம் அடைந்தவர் போல கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டிருந்தார் அவருக்கு உள்ளங்கை எப்போதுமே வேர்க்கும் பெண்களைப் போல மூக்கு நுனியும் புருவமும் வேர்க்கும் கையில் வெள்ளை நிறமான கைக்குட்டையை எப்போதுமே வைத்திருப்பார் அதை கொண்டு முகத்தை துடைத்துவிட்டு விட்டு இல்லை அதுக்கு மேலேயும் மனுஷன்கிட்ட தீமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன் என்றார் பாலசுப்ரமணியன் மனுஷனோட தீமைக்கு அளவே கிடையாது அது மனுஷனை விட பல மடங்கு பெருசு வாழ்க்கைக்காக மனுஷன் தீமையை பண்ணுறதில்ல தீமைக்காகத்தான் மனுஷன் வாழறான் அவன் மனசுக்குள்ளே இருந்து ஆர்டிசியன் ஊத்து மாதிரி தீமை பொங்கி வெளியே வர்ற சொகம் இருக்கே அதுதான் மனுஷ வாழ்க்கையில் மற்ற எல்லாத்தையும் விட பெரிய இன்பம் அதுக்காக தான் அவன் யுத்தங்களை செஞ்சான் கோடி கோடியாக குன்று குவிச்சான் சித்திரவதைகளை கண்டுபிடிச்சான் அடிமை முறைகளை உண்டு பண்ணினான் அதுக்காகத்தான் அவன் கான்சன்ட்ரேஷன் கேம்புகளில் சக மனுஷனை போட்டு பொசுக்கி எடுத்தான் எங்கேயோ வெளிநாட்டில் என்று ராமன் ஆரம்பித்ததும் பாலசுப்ரமணியன் வேகமாக இடைமறித்து இங்கே நம்மூரில் என்னென்ன பண்ணியிருக்காங்க பத்மநாபபுரத்தில் அரண்மனையில் இருக்கிற சித்திரவதை கருவிகளை பார்த்துருக்கேளா என்றார் அவரது முகம் சிவந்து கணகணவென்றிருப்பதை பார்த்து கொஞ்சம் மிரண்டது போல ராமன் பார்வையை விலக்கி கொண்டார் பிறகு அங்கங்க நடக்கலாம் இல்லைங்கள என்றார் கும்பகோணத்திலையும் பாபநாசத்திலையும் உங்கள் கண்ணு முன்னாடி நடந்தா தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாட்டி ஒன்றுமில்ல இல்ல என்றார் பாலசுப்ரமணியன் அப்படி இல்ல என்று தஞ்சாவூர்த்தனமாக ராமன் இழுக்க அதான் என்று பாலசுப்ரமணியன் அழுத்தினார் ராமன் மீண்டும் முகத்தை துடைத்து கொண்டு கைக்குட்டையை கைக்குள் வைத்து பிசைந்து கொண்டார் பிறகு கொஞ்ச நேரம் இருவரும் அமைதியாகவே பயணம் செய்தார்கள் பஸ் கோயில்பட்டி நிலையத்தில் நின்று ஆளிறக்கி ஏற்றி மேலே சென்றது கீரா எங்கெல்லாம் இருக்காரு என்றார் ராமன் ஆமா என்றார் பாலசுப்ரமணியன் ராமன் கூட போய் ஒரு வாட்டி விளாத்திக்குளம் சுவாமிகளை பார்க்கணும் என்றார் என்கிட்டயும் சொல்லியிருக்காரு ஒரு காடு போட்டால் நம்ம கூட வந்திருப்பாரா அவருக்கும் மியூசிக்னா பைத்தியம்ல இப்போது பருத்தி நடவு மாதம் ஊற விட்டே கிளம்ப மாட்டார் இந்த மாதம் முடிஞ்சால் மூணு மாதம் வேலையே கிடையாது உலகத்தில் ஜனங்கள்லாம் எதுக்கு வேலை பார்க்குறாங்கன்னு ஆச்சரியப்பட்டுட்டே இருப்பார் ராமன் சிரித்தார் இறுக்கம் மெல்ல குறைந்தது பாலசுப்ரமணியன் பொதுவாக நீளம் ஊதாலாம் மன இறுக்கம் உள்ளவங்களுக்கு பிடிச்ச நேரம் மனுஷனோட தீமையை உண்டான நேரம் நீங்கள் சொன்னது வித்தியாசமாக இருந்தது என்றார் தீமை இல்லாமல் இலக்கியம் இல்லையா பாலு என்றார் ராமன் மெல்லிய பெண் குரலில் இருக்கு ஆனால் கிளாசிக் இருக்குமான்னு எனக்கு டவுட்டாக இருக்கு எல்லா எபிக்ஸ்லேயும் தீமை தானே அளவில் இருக்கு உன்னதத்தில் நன்மை மேலே இருக்குன்னாலும் ராமன் மூச்சு திணறுபவர் போல நான் எழுதுறேன் தீமையே இல்லாமல் நல்லதை வச்சு நான் கிளாசிக் எழுதுறேன் என்றார் பெரிய எடையை தூக்கி வைத்தவர் போல திணறி உள்ளங்கைக்குள்ளிருந்த கைக்குட்டையை விரித்து முகத்தை துடைத்து கொண்டார் முகத்தை அதில் ஒழித்து கொள்ள ஆசைப்படுபவர் போல் இருந்தார் பாலசுப்பிரமணியன் புன்னகையுடன் எழுதுங்கோ என்று சொல்லி பேசாமல் இருந்தார் அதன் பின்னர் இருவரும் பேசிக்கொள்ளவில்லை பாலசுப்பிரமணியன் தப்பாக ஏதாவது ஆயிற்றா என்று யோசனை செய்தார் அப்படி ஒன்றும் சொல்லிவிட்டதாக தெரியவில்லை ராமன் சட்டென்று முகத்தை உம் என்று ஆக்கிக் கொண்டு பேசாமல் இருப்பார் ஆனால் அதிகபட்சம் இருபது நிமிடங்கள் தான் இருபது நிமிடங்களுக்கு ஒருமுறை அவரது உலகம் முழுமையாக மாறிவிடுகிறது பழைய விஷயங்கள் எதையும் அவர் கையோடு எடுத்துக்கொள்வதில்லை கழுகுமலையில் பஸ்ஸில் இருந்து இறங்கும் போது கூட ராமன் பேச்சுக்கு வரவில்லை என்பதை பாலசுப்ரமணியன் கவனித்தார் அது தன்னுடைய பேச்சினால் வந்த மௌனம் அல்ல என்று தெரிந்தது பொறுமையாக காத்திருக்க முடிவெடுத்தார் மனிதர்களை கூர்ந்து பார்த்துக்கொண்டு பேசாமல் இருப்பது அவருக்கும் மிகவும் பிடிக்கும் பஸ் நிலையத்திற்கு சாமிநாதன் வந்திருந்தார் கும்பகோணத்தில் இருந்து அவர் அவ்வளவு தூரம் வந்தது பாலசுப்ரமணியனுக்கு ஆச்சரியமாக இருந்தது வாங்கோண்ணா நல்லா இருக்கேளா மூத்த வைப்பு சரியாயிட்டாளா என்றார் சாமிநாதன் சுப்பு அண்ணா வந்துட்டாரடா என்றார் ராமன் அவர் அப்பவே வந்து தீர்த்தம் எடுத்துக்க ஆரம்பிச்சாச்சு ஊர்ல உள்ள வெட்டி பயக்க ஒரு பய விடாமல் சுற்றி உட்கார்ந்துருக்கானுங்க ஒரே புகை வேற என்றார் சாமிநாதன் எங்க இருக்கார் இங்கே சேத்துப்பட்டி மிராஸ்தார் வீட்ல என்றார் சாமிநாதன் வீட்லையா ராமன் சாமிநாதன் கொஞ்சம் சங்கடப்பட்டு வீடுன்னா அவருக்கு இங்கேயும் ஒரு வீடு இருக்கு என்றார் ஓஹோ என்று ராமன் முகம் மலர்ந்தார் அதுக்கு ஏண்டா சங்கடப்படுற என்னமோ இவன் தப்பு பண்ணின மாதிரி பாலசுப்பிரமணியனிடம் திரும்பி சாமிநாதன் சரியான ஆச்சாரம் ரொம்ப சங்கடப்படுவான் என்றார் ஏழு மண்ணு ஒட்டலைன்னு நினைக்கிறேன் என்றார் பாலசுப்பிரமணியன் ராமன் உறக்க சிரித்தார் ஒரு குதிரை வண்டிதான் வந்திருந்தது அதில் ராமன் உற்சாகத்துடன் ஏறி வண்டிக்காரன் பின்னால் அமர்ந்து கொண்டார் நான் எப்பவுமே இங்கே தான் உட்காந்துக்கிறது பாலு சின்ன வயசுல இருந்து இதில் ஒரு பிடிவாதம் இங்க ஏதாவது வாண்டி ஏறி உட்காந்துட்டுதுன்னு வைங்கோ வண்டியே வேணாம்னு நடக்க ஆரம்பிச்சிருவேன் இதில் என்ன இருக்குன்னு நினைக்கிறேள் என்ன பாலு இல்லை என்றார் நினைக்கிறேள் அது தெரியும் சின்ன வயசு பழக்கம்னு வைங்கோ வண்டி கிளம்பியது சாமிநாதன் பின்னால் தொத்திக்கொண்டு அவளுக்கு நாஸ்டால்ஜியா ஜாஸ்தி போன வாரம் கும்போணம் வந்திருந்தா என்னடா அது அந்த காலத்தில் தெருவோரம் எல்லாம் நாத்தமாக அடிக்குமேனு ஏக்கமா சொல்றா என்றார் பாலசுப்பிரமணியன் புன்னகை பூத்தார் திருவோரங்களில் கீற்று சாய்ப்பு இறக்கி கள்ளிப்பெட்டி மேஜைகள் செய்து நெல்லைப்பகுதி திருவிழாக்களுக்கே உரிய கடலை மிட்டாய் தேங்காய் மிட்டாய் அடுக்குகள் பைசா நகரத்து கோபுரம் போல இனிப்புச் சேவு பரப்பி வைத்திருந்தார்கள் பழியிரிடும் சிவப்பு மஞ்சள் பச்சை நிறங்களில் சீனிக்குச்சி மிட்டாய்கள் பெரிய இரும்பு வானலியை தரையில் குழி எடுத்து செங்கல் அடுக்கி கட்டப்பட்ட அடுப்புகளின் மேல் வைத்து எண்ணெய் தளபுளக்க இனிப்பு சேவு காரச்சேவு பொரித்து சல்லரிகளில் அள்ளி புனல் வடிவ துளை பாத்திரங்களில் போட்டார்கள் ராமன் குதூகலமாக வேடிக்கை பார்த்து கொண்டு திரும்பி திருவிழானாலே கிராமத்துக்கு ஒரு இது வந்துடுறது மனைக்கு வர புது பொண்ணு மாதிரி இல்ல என்றார் பாலசுப்ரமணியன் புன்னகை செய்தார் இந்த ஊர் திருவிழால மிட்டாய் ஜாஸ்தி என்றார் எங்கூரில் விதவிதமாக தாம்பூலத்துக்கான சமாச்சாரங்கள் தான் நிறைஞ்சிருக்கும் பார்க்கலையே பத்து பன்னெண்டு வகை அக்ரஹாரம் முழுக்க திரு நிறைத்து கோலம் போட்டிருந்தார்கள் நிறைய பிராமண பையன்கள் சட்டை போடாத உடம்பில் பட்டை பட்டையாக விபூதி குழைத்து பூசி பெரிய பலாச்சுளை காதுகளுடனும் எண்ணெய் ஒட்டிய தலைமயிருடனும் உறக்க சிரித்து விளையாடிக் கொண்டிருந்தார்கள் வாழை மட்டையை கொண்டு போய் யார் பின்னாலாவது மடையர் என்று அடித்து திடுக்கிடச் செய்வதுதான் விளையாட்டு காவிப்பட்டை போடப்பட்ட வீடுகளின் சிமெண்ட் திண்ணைகளில் ஆங்காங்கே வயதான மாமிகள் அமர்ந்து கண்களை சுருக்கி தெருவை பார்த்தார்கள் வீடுகள் முழுக்க மாவிலை தோரணமும் மலர் சரங்களும் தொங்கின ஒரு கூடைக்காரி காலி கூடையுடன் எதிரே வந்தாள் அக்ரஹாரத்தை தாண்டி இடது பக்கம் சென்ற தெருவின் எல்லையில் பெரிய பழைய வீட்டுக்கு முன்னால் நான்கைந்து வண்டிகள் அவிழ்த்து போடப்பட்டிருந்தன ஒரு கருப்பு ஃபியட் கார் வேப்பமரத்து இலைகளை பிரதிபலித்துக் கொண்டு நின்றது நல்ல தேச்சத் திருவோடு மாதிரி இருக்குல்ல என்றார் ராமன் பாலசுப்பிரமணியன் புன்னகை செய்து இதுக்கும் ஏதாவது பொம்பளவோமா சொல்லுவீங்கன்னு நினைச்சேன் என்றார் சாமிநாதன் உறக்க சிரித்தார் அவிழ்த்து கட்டப்பட்டு வைக்கோல் மென்று கொண்டு நின்ற வண்டி மாடுகள் நிமிர்ந்து பார்த்து புதிய காளைகளை புஷ் என்று மூச்சு விட்டு வரவேற்றன ராமன் வண்டியிலிருந்து குதித்து உற்சாகமாக சாமிநாதே பெட்டியை கொண்டாந்து உள்ள நான் மேலே போறேன் நாயக்கர் மேலே தானே இருக்காரு என்றபடி கட்டிடத்தின் பக்கவாட்டு படிகளில் ஓடி ஏறிச் சென்றார் பாலசுப்பிரமணியன் இறங்கி தன் பெட்டியையும் ராமன் பெட்டியையும் கொண்டு சென்று வைக்கச் சொல்லிவிட்டு முகம் கழுவி துடைத்து மேலே சென்றார் மேலே நடுக்கூடத்தில் பாய் விரித்து தலையணைகள் போட்டு ஏழெட்டு பேர் அமர்ந்திருந்தார்கள் நடுவே மதுரை சுப்பு ஐயர் வெற்றிலை போட்டுக் கொண்டிருந்தார் அருகே கிட்டத்தட்ட அவரை உரிமை கொண்டாடி வைத்திருப்பது போல நாயக்கர் அமர்ந்து மீசையை கோதிக்கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தார் ராமன் சுப்பு ஐயரின் எதிரே சென்று அமர்ந்து செல்லம் கொஞ்சி பேசிக்கொண்டிருக்க மற்றவர்கள் சிரித்துக் கொண்டிருந்தனர் பாலசுப்பிரமணியன் வாசலில் தயங்கி நின்றார் அறைக்குள் விஸ்கி வாசனை நிறைந்திருந்தது பாயில் பெரிய தாம்பாளம் நிறைய பலாக்காய் வற்றலும் நேந்திரன் வற்றலும் முந்திரி பருப்பும் குவிக்கப்பட்டிருந்தன முதல் பார்வைக்கு ராமன் சுப்பு ஐயரின் தம்பி போல இருந்தார் அதேபோல போல முன்னெற்றியில் விழும் முடி கொழுத்த கன்னங்கள் கொண்ட மீசையில்லாத முகம் ஆனால் ராமனிடமிருந்த பெண்மை அவரிடம் இல்லை அவரது முகத்தில் ஒரு வினோதமான பளபளப்பு இருந்தது காது மடல்கள் தடித்து தொங்கியவை போல் இருந்தன எந்நேரமும் எவரையாவது நக்கல் செய்பவர் போல இருந்தார் வெற்றிலை போட்டு புண் மாதிரி தெரிந்தது வாய் மாந்தளிர் நிற ஜிப்பா அணிந்து பட்டுவேட்டி கட்டியிருந்தார் மார்பில் இரு பித்தான்களை திறந்து போட்டு புலி நகம் பதித்த பதக்கச் சங்கிலி பாதி வெளியே தெரிய செய்திருந்தார் இவர்தானா நம்மாளு பாலுன்னு சொல்வேனே நன்னா பேசுவார் பேசுறதே சங்கீதம் மாதிரி இருக்கும் பார்க்கத்தான் இப்படி இருக்கார் பிளேடு மாதிரி ஆள் நேக்கெல்லாம் இவரை பார்க்கறச்சேயே வயத்துக்குள்ளே சில்லுன்னு இருக்கும் கிழிச்சிருவர் என்றார் ராமன் சுப்பு ஐயர் வாங்கோ உட்காருங்கோ என்றார் கை காட்டி சாப்பிடுவேளா என்றார் பாலசுப்பிரமணியன் இதுவரை இல்லை என்றார் அப்போ இப்போ ஆரம்பிக்கிறாளா இல்லை அதுக்காக நான் வரல சுப்பு ஐயர் அரைக்கணம் பார்த்துவிட்டு அப்ப அப்போ சரி ராமோ உங்களால் எவனுமே கட்டாயப்படுத்த முடியாதுடா என்றார் பாலசுப்பிரமணியன் அவரது கை விரல்களை பார்த்ததும் கண்களை விலக்கி கொண்டார் விரல்கள் ஒன்றுக்கு மேல் ஒன்று ஏறியவை போல குறுகி வளைந்திருந்தன சொன்னேனே அண்ணா இப்போ இவங்கிட்ட இந்தியாவை கொடுங்கோ நேருவை அமெரிக்காவுக்கு அனுப்பிடலாம் என்றார் ராமன் அவரை எதுக்கிட்ட அங்கே அனுப்பினோம் அங்கே ஏற்கனவே பிரசங்கம் பண்ண ஏகப்பட்ட ஆட்கள் இருக்காங்க பேசாமல் ரஷ்யாவுக்கே அனுப்புறது குருஷேவை பேசியே கொன்னுடுவார் உலகத்துக்கு விடிமோற்றம் ராமன் கிச்சு கிச்சு மூட்டப்பட்ட சின்ன பையன் போல சிரித்தார் பாலசுப்பிரமணியன் சுப்பு ஐயரிடம் நெருக்கமாக உணர்ந்தவராக வந்து பாயில் அமர்ந்தார் சுப்பு ஐயர் நீங்க கம்யூனிஸ்ட் என்றார் இப்போ இல்லை என்றார் பாலசுப்ரமணியன் டே ராமோ உங்களால் ராஜாஜிக்கு தம்பி மாதிரினா இருக்கான் கணக்கா பேசுறானே என்றார் சுப்பு ஐயர் பாலசுப்பிரமணியன் புன்னகை பூத்தார் சுப்பு ஐயரின் குரலில் வெற்றிலை போட்டு தடித்த நாக்கின் குழறல் இருந்தது காஃபி சாப்பிட்றளா என்றார் சுப்பு ஐயர் சாமிநாதன் சொல்லிட்டேண்ணா என்று வாசலில் நிற்க அதாரது டேய் சாமிநாத வாடா வாடா தாயோளை குளிக்க ஒரு குடம் காவேரி தண்ணியை கொண்டு வந்து தலையில் கொட்டுறது மாதிரி இருக்கடா உன்னை பார்க்கறது வாடா உட்காரு இருக்கட்டும்ண்ணா என்னடா இருக்கட்டும் உட்காருடா நாய் மெலிஞ்சு போயிட்டியாடா ஏண்டா வேலை அண்ணா என்னடா வேலை நீ எப்படா ஸ்கூலுக்கு போன ராமன் அந்த வேலையை சொல்லலை அவன் இப்போ எம்டி ராமநாதன் பிளேட்டு நாலு வாங்கி வச்சு கேட்குறான் கடும் உழைப்புண்ணா என்றார் சுப்பு ஐயர் வெடித்து சிரித்தார் நீங்கள் ராமநாதன் ரசிகர் இல்லையே என்றார் சுப்பு ஐயர் ஆமாம் என்றார் பாலசுப்ரமணியன் ஓ அப்படியா நாங்கள் அவரை கொஞ்சம் கிண்டல் பண்ணுவோம் உங்களுக்கு வரத்தோறந்தால் தாம்பூலம் போட்டுக்கோங்கோ கேட்கும் என்றார் காஃபி வந்தது சுப்பு ஐயர் இவர் ரங்கநாத நாயக்கர் கோவில்பட்டியில் மில்லு வச்சிருக்காரு மிராசுதார் நம்ம ஆப்தர் சங்கீதத்தை தண்ணி ஊற்றி வளர்க்குறா என்று சிரிக்க நாயக்கர் போங்கண்ணா என்று சிணுங்கினார் காஃபி சாப்பிட்டு போது சுப்பு ஐயர் டே சாமிநாத பாடுறா என்றார் அண்ணா பாட்டாண்ணா கொல்லாதீங்கோ டே பாடுறாண்ணா என்றவர் பாலசுப்ரமணியனிடம் நன்னா பாடுவான் பாவம் கச்சிதமாக இருக்கும் சொல்லப்போனால் நான் தமிழ் தெலுங்கு சாகித்யத்துக்கு இவன் பாடித்தான் பாவம் என்னான்னு கற்றுக்கிறேன் சாமிநாதன் என்ன பாட்டு பாடுறதுன்னா என்றார் இது கழுகு மலடா தாயலையே ரெட்டியை விட்டுட்டு எவனை பாடினாலும் ஜோட்டாலையே அடிப்பேன் சாமிநாதன் தலை குனிந்து பாயின் கோரையை லேசாக பேய்த்து விட்டு மெல்ல என்று ஆரம்பித்து கணீர் குரலில் பாட ஆரம்பித்தார் வண்ணத்தினை மாவை தெள்ளியே உண்ணும் வாழ்க்கை குரக்குல வள்ளியே உயிர் வாங்க பறந்திட்ட கள்ளியே சுப்பு ஐயர் உறக்க பேஷ் என்று சொல்லி எம்பி அமர்ந்தார் அறைக்குள் அதுவரை இருந்த ஏதோ ஒன்று வெளியேறியது முற்றிலும் புதிய ஒன்று உள்ளே வந்து சூழ்ந்தது தூயது தான் இருக்கும் இடத்தை முழுக்க தன்னுடையது மட்டுமே ஆக்குவது கண்ணத் திணிக்குயில் சத்தமே கேட்க கன்றுது பார் என்றன் சித்தமே மயக்கம் செய்யதே காம பித்தமே ஓரக்கண்ணில் அசைவு தெரிய பாலசுப்பிரமணியன் திரும்பி பார்த்தார் பக்கவாட்டு அறைக்குள்ளிருந்து ஒரு பெண் ஒரு கண்ணாடி பிம்பம் வருவது போல அத்தனை அழுங்காமல் தோன்றி வந்தாள் நீல பட்டுப்புடவை அணிந்திருந்தாள் கழுத்தில் அட்டிகையும் காதுகளில் தோடுகளும் மூக்கில் பேசரியிலும் ப்ளூ ஜாகர் வைரங்கள் மின்னுவது தெரிந்தது அவள் வந்ததும் ஓரமாக சுவர் சாய்ந்து அமர்ந்ததும் எல்லாம் அழகிய நடனம் போல் இருந்தது தேடக்கிடையாத சொர்ணமே உயிர் சித்திரமே மட என்ற வரியே காட்சியாக நிகழ்ந்தது போல பாடல் முடிந்ததும் சுப்பு ஐயர் திரும்பி பாலசுப்பிரமணியனிடம் என்ன அப்படியே வாயை தொடர்ந்து வச்சுட்டுருக்க பார்த்துருக்கல்ல என்றார் அந்தப் பெண் முறுவலித்தாள் சுப்பு ஐயர் இவதான் சந்திரா பரதநாட்டியம் ஆடுறா பாலசுப்பிரமணியன் மூச்சு திணறுவதைப் போல உணர்ந்தார் அவரால் அவளை திரும்பி பார்க்க முடியவில்லை ஒரு கணம் அவளுடைய முகமும் மறுகணம் தன்னுடைய தோற்றமும் அவர் மனதில் மாறி மாறி எழுந்தன இன்னும் நல்ல சட்டை போட்டிருக்கலாமோ தலையை கொண்டிருக்கலாமோ சுப்பு ஐயர் சிரித்தபடி நானும் கவனிச்சிருக்கேன் சந்திராவை முதல்ல பார்த்தப்போ பேஸ்தடிக்காத ஒருத்தனை கூட பார்த்ததில்ல என்றார் சந்திரா பாலசுப்பிரமணியனிடம் உங்கள் என்றாள் அவள் குரல் கனமாக சற்று கரகரப்பாக இருந்தது அந்த அழகுடன் கொஞ்சம் கூட இணையாதபடி அந்த முரண்பாடு அவளை ஒரே கணத்தில் மானுட பெண்ணாக்கியது பாலசுப்பிரமணியன் அவளை பார்த்து பாலு பாலசுப்பிரமணியன் என்றார் சந்திரா இவர் இன்னைக்கே தமிழில் பெரிய ஆள் ஒரு அசுர சக்தி மூளைக்குள்ளே பெருமாளோட சக்கரமே இருக்கிறதா ராமன் சொல்கிறான் என்றார் சுப்பு ஐயர் அவள் ஓ என்று சொல்லி சிரித்தாள் இவளை பற்றி கேள்விப்பட்டிருக்கல்ல பாலசுப்பிரமணியன் ஆமாம் ஆனால் டான்ஸ் பார்த்ததில்ல படங்களில் பார்த்ததோட சரி பொன் மூங்கில் போல இறுக்கமான உடம்பு நீளமான மெல்லிய கழுத்தில் பச்சை நரம்புகள் ஓடின அழுத்தமான உதடுகள் பெரிய கண்கள் தலைமுடியை இரு நெற்றியோரங்களையும் மறைப்பது போல சீவி தளர்வாக பின்பக்கம் கட்டிவிட்டிருந்தாள் அஸ்தமன சூரியன் போல பெரிய குங்கும போட்டு ஏன் கூடத்தான் வந்தா என்றார் சுப்பு ஐயர் அந்த வரி ஓர் அறை போல பாலசுப்ரமணியனை தாக்கியது அவர் அரண்டது போல அவரது கை விரல்களை அனிச்சையாக பார்த்துவிட்டு ராமனை பார்த்தார் ராமன் அசாதாரணமான ஒரு மௌனத்தில் இருப்பது அப்போதுதான் அவருக்கு தெரிந்தது பாலசுப்பிரமணியன் தன் எண்ணங்களை மறைப்பதற்காக வழக்கமாக செய்வது போல தீவிரமாக ஒரு கேள்வியை கேட்டார் நீங்கள் ஆந்திரா பக்கம் தானே பூர்வீகம் குஜராத் பிறந்து வளர்ந்ததெல்லாம் போனா பரதம் படிக்கணும்னு காஞ்சிபுரம் வந்தேன் சுப்பு ஐயர் காஞ்சிபுரம் நல்ல சாமி தான் குரு என்றார் பாலசுப்பிரமணியன் மையமாக ஓஹோ என்றார் ராமன் தரையையே பார்த்து கொண்டிருப்பதை பாலசுப்பிரமணியன் ஓரக்கண்ணால் கவனித்தார் சந்திரா இப்போ காப்பி சாப்பிட்டா எப்படி அப்புறம் சாப்பிட்றது என்றாள் காப்பியை எப்பவும் சாப்பிடலாம் காலம்புரை எழுந்துன்றதுமே காப்பியால் வாய் கொப்பளிக்கிறது எங்கள் அப்பாவோட பழக்கம் என்றார் சுப்பு ஐயர் நீங்கள் மற்றதுலன்னா கொப்பளிக்கிறே என்றார் சாமிநாதன் சந்திரா எண்ணி எண்ணி சாப்பிடுவாள் காலம்புரை ரெண்டு இட்லி மதியம் ஒரு சப்பாத்தி கொஞ்சம் கீரை காய்கறிகள் ராத்திரி மறுபடியும் ரெண்டு இடியாப்பம் இல்லாட்டி இட்லி ஒரு டம்ளர் ஜூஸ் அவ்வளவுதான் சுப்பு ஐயர் சொல்லியபடி பாலசுப்ரமணியனை பார்த்து கண்ணடித்து சும்மா சிக்குன்னு இருக்கால என்றார் பாலசுப்பிரமணியன் அதிர்ச்சியுடன் ஒரு கணம் அவளை பார்த்துவிட்டு பார்வையை விலக்கிக் கொண்டார் அவள் சிரிப்பதை உணர்ந்த பின் மீண்டும் பார்த்தார் சுப்பு ஐயர் அவள் வயசு இப்ப என்னங்கிறீர் பாலசுப்பிரமணியன் தெரியல என்றார் சொல்லுடே வள என்று ஒரு தாளை சுருட்டி அவள் மேல் எரிந்தார் சந்திரா என்ன சொல்றது என்ற பின் ஐம் ஆம் டைம்லெஸ் யூனோ என்றாள் வர ஆவணியில் இவளுக்கு முப்பத்தஞ்சு ஆறுது பார்த்தா இருபத்தஞ்சு சொல்ல முடியுமா என்றார் சுப்பு ஐயர் பாலசுப்ரமணியன் புன்னகையுடன் அவளை பார்த்தார் முகத்தின் ஆழமான சில கோடுகள் வயதை காட்டத்தான் செய்கின்றன என்று தோன்றியது உயர்தர வயனைப் போல நான் காலத்தை உண்டு இனிமையாகிறேன் என்று சந்திரா உயர்தர உச்சரிப்புள்ள ஆங்கிலத்தில் சொன்னாள் சுப்பு ஐயர் ஆங்கிலத்தில் நம்முடைய ஐதீகத்தில் கால என்றால் கரியது என்று பொருள் மரணம் என்ற பொருள் காலத்தை உண்டு சுருண்டு கிடப்பது நாகம் அதன் விஷத்துக்கு ஒரு துளியில் ஒரு உலகை அழிக்கும் வல்லமை உண்டு ஆலகாலம் என்று அதற்கு பெயர் என்றார் அவர் அப்படி சட்டென்று ஆங்கிலத்தில் பேச ஆரம்பித்தது பாலசுப்பிரமணியனுக்கு அதிர்ச்சி அளித்தது சுப்பு ஐயரின் உச்சரிப்பு இந்திய அழுத்தங்களுடன் இருந்தாலும் சொற்றொடர் அமைப்பு துல்லியமாக இருந்தது சந்திரா எல்லா அமுதங்களும் மனிதனை கட்டி போடுபவை விளக்க முடியாத ஈர்ப்புள்ளவே ஆகவே அவை எல்லாமே விஷங்களும் கூட என்றாள் பாலசுப்பிரமணியன் அவர்கள் இருவருக்குள் ஏதோ ஓடுவதை புரிந்து கொண்டார் இரு ஊசி முனைகள் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்கின்றன சுப்பு ஐயர் சட்டென்று திரும்ப ராமனிடம் என்னடா பண்ணுறாய் தூங்கிட்டியா என்றார் இல்லைண்ணா நான் வந்து நீ வந்தா என்ன வராட்டி என்ன நாசமாக போக வந்ததுல இருந்தே நானும் பார்க்குறேன் செத்த சவம் மாதிரினா இருக்க பாலசுப்பிரமணியன் அதிர்ந்து மீண்டும் அனிச்சையாக சந்திராவை பார்த்தார் அவள் சாதாரணமாக சிரித்துக் கொண்டிருந்தாள் நாயக்கர் கூட கொஞ்சம் அசௌகரியமாக ஆனது போல பட்டது இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசா கேட்க மாசா மாசம் ஒரு சின்ன தொகையை சந்தாவா செலுத்தி கதை ஓசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு இது தீபிகா அருணுடன் கதை ஓசை